வணக்கம். கலாம் ஆண்டு ஆறு மாதம் ஒன்று நாள் பதிமூன்று திங்கட்கிழமை அக்டோபர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
இரண்டு நாட்கள் ஐந்து மாவட்டம் அறுபது மாநில மாவட்ட துறை பொறுப்பாளர்களுடன் சந்திப்பு. அக்டோபர் இருபத்து ஐந்து, இருபத்து ஆறு இரண்டு தினங்கள் நான்கு மாவட்டங்களில் சராசரியாக பத்து கள துறை பொறுப்பாளர்களும் சேலம் மாவட்டத்தில் இருபது துறை பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டதாகவும், இச்சந்திப்புகளில் இருபத்து ஐந்தாம் தேதி காலை பத்து மணிக்கு நடைபெற்ற சந்திப்பில் வேலூர் மண்டல பொறுப்பாளர் சிவக்குமார், மாவட்ட பொறுப்பாளர் பிரவீன், கிராமக்கள பொறுப்பாளர் ஸ்ரீதர் பச்சையப்பன், திறமை திருவிழா துறை மாநில பொறுப்பாளர் வாசு மற்றும் நல்லோர் வட்டம் திரு பாலு ஆகியோர் கலந்து கொண்டனர். மாலை கிருஷ்ணகிரி அனுராதா ஸ்டோர்ஸில் நடைபெற்ற சந்திப்பில் கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பாளர் திரு குப்புசாமி மற்றும் நல்லோர் வட்டம் பாலு ஆகியோர் தொடர்ந்து வாரக்கூடுதல், நூறு துறைகளுக்கும் பொறுப்பாளர்களை கண்டறிதல் பற்றிய திட்டமிடுதலில் கலந்து கொண்டார்கள். முன்னதாக கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பாளர் திரு குப்புசாமி இல்லத்திற்கு சென்று குடும்பத்தினரை சந்தித்தார். அடுத்ததாக அனுராதா ஸ்டோர்ஸ் உரிமையாளர் திரு ஆனந்த்குமார் அவர்களை சந்தித்து பேசினார். இருபத்து ஆறாம் தேதி ஞாயிறு காலை ஏழு மணிக்கு தர்மபுரி செல்லும் வழியில் காரியமங்கலம் அப்பகுதி பொறுப்பாளர்கள் திரு பிரபு, குப்புசாமி ஆகியோர் உணவகத்தில் சந்தித்தனர். அதனைத் தொடர்ந்து எட்டு மணிக்கு தர்மபுரி மாவட்ட பொறுப்பாளர் திரு வெங்கடாச்சலம், அமைப்புகள் கள பொறுப்பாளர் திரு பிரபு மற்றும் மாவட்ட துறை பொறுப்பாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்டனர். அடுத்ததாக காலை பத்து மணிக்கு சேலம் மாவட்ட சந்திப்பு யோகா மனநலம் துறை பொறுப்பாளர் பாக்கியலட்சுமி அவர்களது இல்லத்தில் நடைபெற்றது. மாவட்ட பொறுப்பாளர் ஸ்ரீகாந்த், மாணவர் கள மாநில பொறுப்பாளர் திரு கௌதம் மற்றும் திரு பாலு ஆகியோர் கலந்து கொண்டனர். மாலை ஐந்து மணிக்கு ஈரோடு மாவட்டம் கூகலூரில் கிராம வளர்ச்சி குழு சந்திப்பு நடைபெற்றது. இதில் கிராம வளர்ச்சி குழு பொறுப்பாளர்கள் தீபிகா, தனகோடி, கௌதம் மற்றும் பாலு ஆகியோர் கலந்து கொண்டு அடுத்த வாரம் அறிவின் அருவி நடத்துவதன் மூலம் கிராம மக்களை ஒருங்கிணைப்பது என முடிவு செய்யப்பட்டதாக தீபிகா தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
எரசக்கநாயக்கனூர் பதினெட்டாவது வாரமாக கிராம வளர்ச்சி குழு சந்திப்பு. அக்டோபர் இருபத்தைந்து மாலை ஐந்து மணிக்கு எரசக்கநாயக்கனூர் கிராம வளர்ச்சி குழு சந்திப்பு இருபது பொறுப்பாளருடன் சிறப்பாக நடைபெற்றது. கிராமத்தில் பாண்டித்துரை என்பவர் எரசை கிராமத்தில் நல்லூர் வட்ட செயல்பாடுகள், ஒற்றுமை ஆகியவற்றை கண்டு தாமும் இதில் பயணிக்க வேண்டும் என்ற ஆர்வத்துடன் இந்த சந்திப்பில் பங்கு கொண்டார். இச்சந்திப்பில் சென்ற வாரம் மேற்கொண்ட பணிகள், எதிர்வரும் வாரத்தில் பள்ளி, மருத்துவமனை பணிகளை செம்மைப்படுத்துதல், குளம் தூர்வாருதல், முதற்கட்ட ஆய்வு மேற்கொள்ளுதல் போன்றவை கலந்து ஆலோசிக்கப்பட்டதாக எரசக்கநாயக்கனூர் கிராம வளர்ச்சிக்குழு பொறுப்பாளர் பழனிசாமி தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
காரைக்குடி மாணவர் இல்லத்தில் நடைபெற்ற அறிவின் அருவி. சிவகங்கை மாவட்டம் அரியக்குடி கிராமத்தில் மாணிக்கம் மாணவர் விஷ்ணுவின் இல்லம் தேடி மாவட்ட பொறுப்பாளர்கள் சாந்தகுமாரி, மண்டல பொறுப்பாளர் பாரதி ஆகியோர் சென்றிருந்தனர். அப்போது இல்லத்திலேயே நடைபெற்ற அறிவின் அருவிக்கு திரு பெருமாள் தலைமை வகித்தார். எனது கனவு கிராமம் என்ற தலைப்பில் அறிவின் அருவி நடைபெற்றது. லூத்தர் ஜேக்கப், உடற்பயிற்சி ஆசிரியை பிரியங்கா, பதினோராம் வகுப்பு விஷ்ணு, மனோஜ்குமார், மிதுன், ஆஷிக் ரஹ்மான், எட்டாம் வகுப்பு ஸ்ரீ வெங்கடேசன், உமா ஆகியோர் கலந்து கொண்டனர். ஆசிரியை பிரியங்கா வழிகாட்டியாக சிறப்பிக்கப்பட்டார். மாணவர் விஷ்ணு சிறப்பாக பேசியதாக சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளர் சாந்தகுமாரி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சத்தியமங்கலத்திலிருந்து டால்பிலிசாரே.
இல்லம் தேடி உள்ளம் நாடி சென்னையில் நாகராஜன். சென்னை மண்டல பொறுப்பாளர் நாகராஜன், கலாம் ஜோதி மாணவர் பாபா ஸ்ரீ ஆகியோர் அக்டோபர் இருபத்தி ஆறு அன்று கூடுகள் ஃபவுண்டர் கணேசன் மற்றும் அவரது மனைவி சாந்தினி ஆகியோரை அவரது இல்லத்தில் சந்தித்தனர். சென்னையில் பெரும்பாலான கட்டிடங்கள் அப்பார்ட்மெண்ட்டுகளாக ஆகிவிட்டதால் சிட்டுக்குருவிகள் தன் இனத்தை இனப்பெருக்கம் செய்வதற்கு இடமில்லாமல் அழிந்து வந்து கொண்டிருக்கிறது. இதை அறிந்த இந்த தம்பதியினர் சிட்டுக்குருவி இனத்தை பாதுகாப்பதற்காக அவைகள் இனப்பெருக்கம் செய்வதன் பொருட்டு தமது வீட்டின் வெளியே பிளைவுட் மூலம் குருவி கூட்டினை செய்து வைத்துள்ளனர். இதை பல பள்ளிகளுக்கும் வழங்கியுள்ளனர். இல்லம் தேடி உள்ளம் நாடி திருச்சியில் அக்டோபர் இருபத்தைந்து அன்று திருச்சி மாவட்ட பொறுப்பாளர் உதவி பேராசிரியர் அசோக் அவர்கள் சமயபுரம் மகாலிக்குடி வழக்கறிஞர் ராஜேந்திரன், சுப்பிரமணியபுரம் சித்த மருத்துவர் சேல்ஸ் எக்ஸிகியூட்டிவ் லட்சுமி நாராயணன் அவர்களையும் சந்தித்து நல்லூர் வட்டத்தின் கட்டமைப்பு பற்றி அறிமுகம் செய்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
தேனி மாவட்டம் இன்றைய செய்தி. தேனி அரவிந்த் கண் மருத்துவமனை மேலாளர் திரு காளிதாஸ் அவர்களை கண் உடல்தான மாவட்ட பொறுப்பாளர் திரு ஜானகிராமன் அவர்களுடன் சென்று சந்தித்து நல்லூர் வட்டத்தின் செயல் திட்டங்களை விளக்கிய போது விழிப்புணர்வு மற்றும் சுகாதாரத்துறைக்கு அவர் பொறுப்பேற்பதாக தெரிவித்தார். மேலும் நவம்பர் பதினான்கு சர்க்கரை நோய் தடுப்பு விழிப்புணர்வு, நவம்பர் பதினாறில் அனைத்து ஓட்டுநர்களுக்கு மட்டும் கண் ஒளி மற்றும் விழித்திரை பரிசோதனை விழிப்புணர்வு வழங்கப்படவிருக்கிற தகவலையும் தெரிவித்ததாக தேனி மாவட்ட பொறுப்பாளர் திரு சர்ச்சில் துரை தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் லட்சிய தமிழ் ஆசிரியரை சந்தித்து பாராட்டு.
அறுபத்தோரு வயதில் ஓய்வு பெற்ற தமிழ் ஆசிரியர் மணி எட்டாம் வகுப்பு முதல் கல்லூரி வரை உள்ள மாணவர்களின் போட்டித் தேர்வுகளுக்கு தொடர்ந்து சிறப்பாக பயிற்சி அளித்து வருகிறார். இவர் ஆளுநரால் விருது பெற்றவர். அவரை சந்தித்து நல்லோர் வட்டம் மாணிக்க மாணவர்கள், லட்சிய ஆசிரியர்கள், கலாம் ஜோதி மாணவர்களை பற்றி தெரிவிக்கப்பட்டது. இந்த சந்திப்பில் ஆண்டிப்பட்டி வட்டம் உமா நாராயணன், பதிப்பகம் போஸ், விழிப்புணர்வு கள பொறுப்பாளர் அந்தோணி பிரான்சிஸ், கண் தேக தானத்துறை பொறுப்பாளர் ஜானகிராஜன் ஆகியோர் உடனிருந்ததாக சர்ச்சில் துரை தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவருக்கு நல்லோர் வட்டம் அறிமுகம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் மீனாட்சி சுந்தரம் அவர்களை சந்தித்து மாணிக்க மாணவர்கள், லட்சிய ஆசிரியர்கள், கலாம் ஜோதி பற்றி அறிமுகம் செய்து வைக்கப்பட்டதாக கண் உடல் தான பொறுப்பாளர் திரு ஜானகிராமன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
நாமக்கல் மாவட்ட செய்தி. நாமக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற நேரடி சந்திப்பில் மாவட்ட விழிப்புணர்வு கள பொறுப்பாளர் வழக்கறிஞர் சரண்யா பெண்களுக்கான சட்ட நடைமுறைகள் குறித்து விழிப்புணர்வு அளித்தார். சிலம்ப மாணவி காவியா நாமக்கல் மாவட்ட ஓடி விளையாடுத்துறை பொறுப்பேற்றார். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் அரசு பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவி காவியா ஓடி விளையாடுத்துறைக்கு மாவட்ட பொறுப்பாளராகியுள்ளார். செல்வி காவியாவிற்கு விளையாட்டுத்துறை மாநில பொறுப்பாளர் செந்தமிழன் அன்பு அலைபேசியில் பாராட்டு தெரிவித்தார். மாணவர்களுக்கு மரபினையும் பயிற்றுவிக்கும் ஆசிரியை கௌதமி. நாமக்கல் மாவட்டம் மோர்பாளையம் அறிவியல் பட்டதாரி ஆசிரியை கௌதமி அவர்கள் தி கொல்லப்பட்டி மாணவர்களுக்கு மரபுசார் விதைகளை பேணி காப்பதன் அவசியம், விதைகளை சேகரிக்கும் முறை ஆகியன பற்றி விளக்கமாக கூறினார். அத்துடன் நூற்றி ஐம்பது மாணவ மாணவியருக்கு பத்து விதமான மரபுசார் காய்கறி மற்றும் பூச்செடி விதைகளை ஒரு பொட்டலமாக வழங்கினார். மற்ற பள்ளிகளுக்கும் உதவ தயாராக உள்ளார். வருடம் இருமுறை ஆடிப்பட்டம் தைப்பட்டம் விதைகள் பகிர்வு கூடல் நடத்தி வருகிறார். நம்மாழ்வார் வழியில் இனி விதைகளே பேராயுதம் என்ற கொள்கையில் பள்ளியில் முளை விதையகம் என்ற மரபு விதைகள் விதை வங்கி அமைத்து சுமார் கடந்த ஐந்து ஆறு ஆண்டுகளாக நாட்டு விதைகளை சேகரித்து பரவலாக்கம் செய்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
காணொளி தொகுப்பு தனசேகரன் மற்றும் பாலமுரளி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.